TNPSCக்காக எங்கே சேர்க்கலான்றப்போ டக்குன்னு தோணுது நிஜமாலுமே எனக்கு ரேஸ் தான். அதுலேருந்து அவன் கிடச்சினது இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அது என்னவோ தோணிட்டே இருந்தது, இங்கே போனால் கிடைக்கும் கிடைக்கும்னு. அது நான் உண்மையிலே நடந்தது. அது இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓ வெற்றி வெறும் முற்றுப்புள்ளி.
என் பையன் மாதிரியே நிறைய பேர் படித்து வரணுன்ட்டு தான் ஆசை எனக்கு.
செல்லும் வழி யாருக்கிங்க இல்ல வலி.
நான் 5:10க்கு இந்த பிளாட்ஃபாரத்தில் வியாபாரம் பண்ணேன். இதே இடம் இப்போ நிற்கிற இடத்துல தான் நான் வியாபாரம் பண்ணேன். கடவுள் எங்கே எடுத்து வந்து விட்டார் பாருங்கள். சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதேமாதிரி நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பே பெரிய இதுதான்க்கா. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Very happy. எல்லாம் அவ்வளோ நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், மேலும் மேலும் வரணும், 4 பேருக்கு சேவை செய்யணும்னு தான் ஆசைப்பட்றேன் நான். அதனால தான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுக்க சொன்னேன் நான். அவன் நல்லா மேலும் மேலும் 4 பேருக்கு நல்லா சேவை செஞ்சு நல்லா இதுவாகணும்னு ஆசைப்பட்றேன். இதுதான் எனக்கு.
ஒரு சிறகு விழாதா, சிறு பறவை எழாதா, அது கனவை தொடாதா.
பிரதர் தான் படிக்க வச்சார். ஆக்சுவலாக ஃபேமிலி சுச்சுவேஷனில் வந்து வேலைக்கு போக முடியல எங்களால். யாருனா வேலைக்கு போனால் தான் பார்த்துக்க முடியும். என் பிரதர் தான் படிக்க வச்சார். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு கீதா வந்து அவங்க தான் எனக்கு கைடன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்க.
எல்லாருக்கும் ஆல் the best சொல்லிக்கிறேன். இல்லை சீட் எடுத்தவங்க, தம்பி எடுத்தது ரொம்பவே எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. எனக்கு டாக்டர் சீட்டுன்றதை விட இது எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. TNPSCயில் இவன் சீட் எடுத்தது. திக்கத்தவனுக்கு தெய்வம் துணைன்னுவாங்க. அந்த தெய்வங்கள் இவங்க தான். ரேஸ் இவங்க துணை இருந்தது. அவங்க மேலேருந்துலாம் அந்த தெய்வம் வராது, மனுஷங்களை தான் காட்டணுவாங்க. அந்த தெய்வங்கள் இவங்க தான் நினைக்கிறேன். ஸோ மனுஷங்க தான். இதுக்கப்புறம் அவன் மேலே நல்லா போவான்னு எனக்கு ஆசையாக இருக்குது. போவான் கண்டிப்பாக. All the best.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கீதா. இது என் ஃப்ரெண்ட் அரவிந்த். அவனுக்கு சென்னையில் RI revenue inspector கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு மாதிரி மிக்ஸ்டு ஃபீலிங்ஸாக இருக்குது. எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரில. ரொம்ப ஹாப்பி. 2 இயர்ஸாக அவன் ரொம்ப எஃபர்ட் போட்டு தான் இது கிடச்சிருக்கு. நைட்டு பகலாக அவன் எப்போவும் படிச்சுட்டே தான் இருப்பான். நான் கூட ஒரு சில டைம் திட்டியிருக்கேன். ஐடியில் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணான், அப்புறம் வேலையை விட்டுட்டான். நான் கூட நிறைய டைம் திட்டியிருக்கேன், ஏன் வேலையை விட்ட, இப்போ கஷ்டப்படுறியே. ஆனால் அதெல்லாம் மீறி படித்து RI கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.